உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கர், உங்கள் ks shankar. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள போகிறேன். பார்க்க நீங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கன்னு சொன்னால் சில சில வீடியோக்கள் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்காததால உங்களுக்கு முழுசாக விளங்குதில்லை. இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நான் அம்மாவோட சேர்ந்து ப்ராங்க் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன தம்பி இப்படி செய்துட்டீங்களா அப்படி செய்துட்டீங்கன்னு சொல்லி முழுமையாக பார்க்காம சில சில கருத்துக்கள் சொல்லியிருந்தேன். நீங்கள் வீடியோ முழுமையாக பார்த்தா உங்களுக்கு அந்த வீடியோட முழு விளக்கங்களுமே தெரிஞ்சு கொள்ளும். அந்த வகையில் இப்போ நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான ஒரு அறிவிப்பு, அதாவது ஒரு சந்தோஷமான ஒரு அறிவிப்பு சொல்ல போகிறேன். அது பார்க்குற உங்களுக்கு தானே, அதாவது எங்களை உறவுகளுக்கு தான் சொல்ல போகிறேன். சொன்னீங்க என்ன ஆரம்பத்துலேருந்து இந்த நிலைக்கு வர மாட்டேன் நீங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழு சப்போர்ட்டும் எனக்கு பண்ணுற நீங்கள். அந்த வகையில் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள போகிறேன். அதாவது என்னென்ன டைட்டிலே பார்த்துருப்பீங்களா, அதாவது திருமண அழைப்புதல் உங்களுக்கு நான் வைக்க போகிறேன். அதாவது பார்க்குற எல்லாருக்குமே நான் வீடியோ மூலம் தான் உங்களுக்கு அழைப்புதலை நான் தந்து கொள்ளலாம். இந்த அழைப்புதல் நான் கடைசியாக காட்டிக்கொள்கிறேன். காட்டும் போது நான் நிறைய விஷயங்களை காய்ச்சி கொள்ளணும். அதாவது முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீடியோக்களை பார்த்து நீங்கள் நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்த நீங்கள். அதாவது எங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது பதிவு திருமண வீடியோக்கள் இருக்குது தானே, அதை பார்த்து மற்றது காதலின் அறிமுகம்னு சொல்லி ஒரு சில வீடியோக்கள் போட்டுனான். அதில் எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் நிறைய பேர் எனக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நிறைய பேர் ஒரு சில கருத்துக்கள் சொல்லியிருந்தீங்க. அதாவது தம்பி திருமணம் எப்போ திருமணம் சொல்லுவீங்களான்னு சொல்லியெல்லாம் நீங்கள் நிறைய கருத்துக்கள் கேட்டிருந்தீங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கட்டாயமே பார்க்குறவங்களை சொல்லிக்கொள்ள போகிறேன். சொல்கிறதுக்கு முதல்ல ஒரு நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. அதாவது எங்கள் திருமணம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மாதம் தான் அதை சொல்லிக்கொள்கிறேன். இந்த மாதம் ஒரு குறிப்பிட்ட ஒரு நாள், நாளெல்லாம் நான் உங்களுக்கு பிறகு சொல்லிக்கொள்கிறேன். அந்த குறிப்பிட்ட நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போன்னு சொல்லி நான் சொல்லலாம், உங்களை ஓப்பனாக இந்த வீடியோ சொல்லலாம். சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பிரச்சனைகள் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை சொல்லி யோசிக்கிறீங்களா, அதாவது ஒரு திருமணம்னு சொல்லி நிறைய ஆயத்தங்கள் செய்யணும். இப்போ நீங்கள் வார உங்களை நாங்கள் சந்தோஷமாக கவனித்து சந்தோஷமாக அனுப்பி வச்சுக்கொள்ளணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த திருமணம் ஒரு மண்டபத்தில் செய்கிறோம். இப்போ மண்டபத்தில் செய்ய பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பிரச்சனை இருக்குது. அதாவது மண்டபத்தில் நாங்கள் சாப்பாட்டுக்கு உரம் கொடுக்கணும், எத்தனை பேர் வரையும் நம்ம சொல்லி சொல்லணும், அப்படி நிறைய நிறைய பிரச்சனை எல்லாமே இருக்குது. இப்போ சொந்தக்காரன் சொல்ல போய்க்கு தெரியும், அதாவது நாங்கள் எத்தனை பேர் சொல்ல போகிறோம், எத்தனை பேர் வரையும் நம்ம சொல்லி நாங்கள் கொஞ்சம் ஊகிக்கலாம். அதாவது இப்போ நான் பொது வழியில் ஒரு சோசியல் மீடியாக்களில் சொல்லிக்க எத்தனை பேர் வரைவினம், எத்தனை பேருக்கு வேறு ஆசை இருக்கும், சில பேருக்கு வேறு ஆசையாக இருக்கும், சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக வர முடியாமல் இருக்கும். அப்படி நிறைய நிறைய பிரச்சனை இருக்குது. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எத்தனை பேர் வருவீங்கன்னு சொல்லி என்னால் உண்மையாக ஊகிக்க முடியாது. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் திருமணத்தை சொல்லிக்க ஒரு விஷயத்தை யோசிச்சேன். நான் இப்படி காட்டை காட்டி சொல்லுவோம் தான் யோசிச்சேன். நான் அப்புறம் தான் யோசித்தேன். இப்போ ஒரு காரணத்துக்கு நான் மண்டபத்தில் இப்போ எங்களோட சொந்தக்கார மொத்தம் அஞ்சூறு பேர். இப்போ நான் ஒரு வீடியோ பார்த்து ஒரு இருநூறு பேர் வரையணும்னு சொல்லி நான் சொல்லி போட்டேன்னு சொன்னால் மொத்தம் எழுநூறு பேருக்கு நான் சாப்பாடு சொல்லுவேன். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சில நேரம் எண்ணூறு பேர் வரலாம், சில நேரம் அறுநூறு பேர் வரலாம். அதால் பார்த்தீங்கன்னா கூடி குறையும். அப்போ எனக்கே கணிக்க தெரியல. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்ய போகிறேன்டா, எந்த திருமணத்துக்கு நீங்கள் யாராச்சும் வேறு இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் தயவு செய்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் ஆரம்பத்துலேருந்து முடிவு மட்டுமே நான் ஃபோன் நம்பர் போடுறேன். என்னென்னு சொன்னால் இடைக்கிடைக்க போட்டால் தானே நீங்கள் பார்க்க சில நேரம் குழம்புவீங்க. அதாவது தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக இந்த ஃபோன் நம்பர் உங்களுக்கு வீடியோவில் தெரிஞ்சு கொண்டே இருக்கும். இந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வார நீங்கள் இப்போ நீங்கள் வர முடியுமான்னு சொல்லி சொன்னால் எனக்கு ஒரு ஹாய் அண்டு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு இந்த திருமண அழைப்புல அனுப்பி வச்சு கொள்கிறேன். இப்போ நான் ஏன் பொது வழியில் போடேன்னு சொன்னால் இதான் காரணம். அதாவது இப்போ நாங்கள் welcome drink கொடுக்கணும், வார எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்கணும், அவங்களுக்கு கடைசியாக போய் பலகாரங்கள் அதில் எல்லாமே கொடுக்கணும் தானே. அப்போ அந்த வகையில் இப்போ நாங்கள் எத்தனை வரையணும்னு சொல்லி தெரியாமல் நாங்கள் எதுவுமே நாங்கள் ஆயத்தம் செய்யலாது. அதை முன்கூட்டியே நாங்கள் ஆயத்தம் செய்யணும்ன்ற ஒரு படியால் பார்த்தீங்கன்னா தயவு செய்து வார நீங்கள் இந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் ஒன்று பண்ணீங்களா, ஹாய் அண்ணாவோ ஹாய் தம்பியோ ஹாய் என்ற ஒரு மெசேஜ் போட்டாலே நாங்கள் கட்டாயம் உங்களுக்கு நான் திருமண அழைப்புதல் அனுப்பி வச்சு கொள்வேன். நீங்கள் கட்டாயம் நீங்கள் வந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பார்த்து கிட்ட கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாளுக்குள்ளே நீங்கள் எனக்கு மெசேஜ் அனுப்பிங்கன்னு சொன்னால் நல்ல, எதுக்குன்னு சொன்னால் அதுக்கு பிறகு திருமணம் வந்துடும். அதுக்கு பிறகு நீங்கள் மெசேஜ் பண்ணினா அதுக்கு பிறகு ஆயத்தம் செய்கிற கொஞ்சம் கடினமாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்க்குற நீங்கள் தயவு செய்து ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்லேயோ வைபர்லேயோ ஃபேஸ்புக்லேயோ எதுல இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னால் கட்டாயம் நான் உங்களுக்கு திருமண அழைப்பு அனுப்பி வச்சுக்கொள்வேன். அது தனிப்பட்ட ரீதியாக அனுப்பி எனக்கு ஒரு சந்தோஷம், சரி உங்களை நேரடியாக அழைக்கிறேன்னு சொல்லி நான் வச்சுக்கொள்ளலாம். மற்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறீங்க ஜோசிங்க, என்ன தம்பி இப்படி சொல்கிற ஒரு எங்களுக்கு வீடியோவில் சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லி நீங்கள் கரைவாசி நீங்கள் கோவிப்பீங்க. உண்மைதான் என்ற உண்மையான நிலைப்பாடு இதுதான். அதாவது ஒரு மண்டபத்தில் திருமணம் செய்ய நிறைய ஆயத்தங்கள் இருக்கும். அந்த ஆயத்தங்கள் செய்ய இப்போ வாரா வாராக்கள் நாங்கள் வடிவாக கவனித்து அனுப்பணும். கவனிக்காட்டி அது குறையாக போயிடும். சில நேரம் நீங்கள் வந்து இப்போ ஒரு ஆளுக்கு சாப்பாடு இல்லாமல் போனால் அது ஒரு கவலையாக போயிடும். சில இப்போ நாங்கள் ஒரு குறிப்பிட்ட சாப்பாடு சொல்லி அதுக்கு குறையாக ஆட்கள் விளைவிக்க அது மேலதிகமாக வந்துடும், அந்த சாப்பாடு அநியாயமாக போயிடும். அனி இந்த சிக்கலுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்றேன், அதாவது வேண்டுகோளாக நான் உங்கள்கிட்ட விடுத்துக்கொள்கிறேன். அதாவது பார்க்குற நீங்கள் தயவு செய்து இந்த நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் திருமணத்துக்கு வர போகிறீங்க, வேறு ஆசையாக இருக்கு என்ன கொமெண்ட்ஸில் நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ஆனால் நான் வர போகிறேன்னு என்ன சொல்ல மாட்டீங்களா, ஹிந்து வெட்டிங் பார்க்க ஆசை என்று சொல்லி எல்லாம் நீங்கள் நிறைய பேர் கொமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க. கட்டாயம் நீங்கள் இலங்கையில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் கட்டாயம் வர முடியும் என்று நான் நினைக்கிறேன். உங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலையை பார்த்து நீங்கள் வந்து கொள்ளலாம். என் ஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு கட்டாயம் மெசேஜ் பண்ணிக்கொள்ளுங்க. சரி, இப்போ நான் அடுத்து இன்னொரு விஷயம் சொல்ல போகிறேன். இதுக்கு மேலே நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துருக்கீங்க. அதாவது நாங்கள் அன்ட்ரா பிரிண்டர்ஸுக்கு போய் அங்கே கார்ட் நாங்கள் ஆர்டர் கொடுத்தாங்க. நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமண அழைப்பு இதில் கொஞ்சம் வித்தியாசம் வச்சுக்க மாட்டேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இப்படி ஒரு கார்டு ஒன்று வரும், அதில் பந்தி பந்தியாக வரும், கணக்கு விஷயங்கள்லாம் போட்டு இப்போ என்று சொல்லிலாம் போட்டிருப்போம். நான் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தான் யோசிச்சேன். அதாவது திருமண அழைப்புன்றது நாங்கள் ஒரு ஆளுக்கு அன்பாக கொடுத்தாலும் அது பிரியோசனம் இருக்காது. அதாவது தூக்கி எறிஞ்சிட்டு எல்லாம் போயிடணும். இது என்னத்துக்கு வந்து அந்த நாள் முடிய விட்டு கன விஷயத்துக்கு பாவிப்பினோம். சொன்னால் கொஞ்சம் வேடிக்கையாகவும் இருக்கும், அடுப்பிரிக்க அப்படி நிறைய விஷயங்களுக்கு பாவிப்பினோம். அதால் நான் யோசித்தது திருமண அழைப்பில் இல்லாமல் ஆக்கள் சொல்லலாம்னு சொல்லி யோசிச்சேன். இப்போ என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், இப்போ திருமணம் நாங்கள் அழைப்பில்லாம் சொல்லலாம். அழைப்பில்லாம் சொல்ல என்ன விஷயம்னு சொன்னால், முதல்ல விஷயமா நான் கொடுத்தாலும் மறந்து போயிடணும், என்ன நாள் திருமணம்னு சொல்லி மறந்து போயிடணும். அதுக்கு அடுத்த பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால் நேரம், அந்த முகூர்த்த நேரம் இருக்குது தானே, அது சில நேரம் விடிய வரும், சில நேரம் மத்தியானம் வரும். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மத்தியானம் தான் வருது. அதால் சில நேரம் நேரத்துக்கு வந்து ஆட்கள் எல்லாம் கஷ்டப்படினோம். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் காட்டு தேவைன்னு சொல்லி யோசிச்சேன். அதுக்கு பிறகு நான் யோசிச்சேன், அதாவது காட்டு இருந்தாலும் காட்டை நாங்கள் கொஞ்சம் பிரியோசனமாக இருக்கணும், அதே நேரம் காசும் செலவும் குறைவாக இருக்கணும்னு தான் யோசிச்சேன். என்னென்னு சொல்லி சொன்னால் அநியாயமாக கடை எத்தனையோ காசுக்கு காட்டடிச்சிட்டு ஒரு பிரியோசனம் இல்லாத இதாக போயிருந்தானே. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டை நான் சிம்பிள் அடிப்போம்னு தான் யோசிச்சேன். இன்னொரு விஷயம் நான் பார்த்தேன், அதாவது ஒரு கண்காட்சியில் ஒரு அக்கா வச்சிருந்தா, உள்ளூர் உற்பத்தி ஒரு அக்கா வச்சிருந்தா. அதாவது காட் மட்டை இருக்குது தானே, இந்த மட்டை ஒரு சீட்ஸில், அதாவது விதைகளை வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு மட்டையை ஒன்று ஒரு ஒரு அக்கா வச்சிருந்தவா. அப்போ அவள் நான் தொடர்புன்னு சொல்லி கேட்டிருந்தேன், நான் இப்படி இந்த திருமணம் வருது, அதுக்கு உங்கள்ட இதில் காட்டு அடிச்சா ஆக்கள் தூக்கி எறிஞ்சாலும் அது ஒரு பயிராக முளைக்கும், முளைச்சா அதில் பிரயோசனப்படும் தானேன்னு சொல்லி யோசிச்சேன். அது பார்த்தீங்கன்னா தற்சமயம் தாங்கள் செய்கிறையில் கொஞ்சம் நேர பிரச்சனைன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரி அப்போ என்ன செய்யறேன்னு சொல்லி கடைசியாக நான் சரி பிரிண்டர்ஸை நாடுவோம்னு சொல்லி தான் பிரிண்டர்ஸில் போய் வெட்டிங் கார்டு கொடுத்தேன். நான் முதலாவது யோசித்த விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், விசிட்டிங் கார்டு தானே, விசிட்டிங் கார்டுன்னு சொன்னால் இந்த அளவு வரும், அந்த அளவு சைஸில் கொஞ்சம் ஓகே பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி தான் யோசிச்சேன். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் ஆளும் சின்னதாக இருக்குது, எழுத்துக்கள் கொஞ்சம் சின்ன சின்ன இருக்கும்ன்றபடியால் கொஞ்சம் பெருசாக யோசிச்சு ரெண்டு விசிட்டிங் கார்டு வச்சா இந்த அளவு குட்டியாக இருக்குமோ, கிட்டத்தட்ட இந்த ஃபோனுண்ட இந்த அளவு வரும். ஓகே, இது ஒரு இந்த அளவு வரக்கூடிய மாதிரி, இந்த சைஸ் வரக்கூடிய மாதிரி ஒரு கார்டு யோசிச்சு நான் யோசிச்சு அதை தான் டிசைன் பண்ணி கொண்டும் போனான். நான் பிரிண்டர்ஸில் கொடுத்து டிசைன் பண்ணல, நான் தனிப்பட்ட ரீதியாக ஒரு அண்ணா தொடர்பு கொண்டு அவர் மூலம் தான் நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த டிசைன் பண்ணேன், வெட்டிங் கார்டு டிசைன் பண்ணேன். சரியான அதுக்கான பிரிண்டர்ஸில் கொடுக்க இந்த கார்டில் அடிக்க கொஞ்சம் தெளிவு இருக்காது, இந்த என்ன சொல்கிறது விசிட்டிங் கார்டு இந்த மட்டை இருக்குது தானே, அதில் அடிக்க கொஞ்சம் தெளிவு இருக்காதுன்றபடியாக சொல்லிச்சுன்னா சரின்னு சொல்லி இருந்ததுலேயே நாங்கள் குட்டியான சைஸ் தான் எங்களுடைய திருமண அழைப்புதல் நாங்கள் எடுத்துக்கொண்டாங்க, அதாவது தெரிவு செய்து நாங்கள் அந்த கார்டு நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இதில் நான் காட்டிக்க சில நேரம் உங்களுக்கு அதாவது என்ன டேட் வந்து பார்த்து போடுவீங்க, அதால் நான் உங்களுக்கு தூரம் வச்சு காட்டிக்கொள்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. கிட்டத்தட்ட இந்த ஃபோனுண்ட சைஸ் வருது, ஃபோனோட சைஸோட அகலம் கொஞ்சம் கூட, இந்த சைஸ்லாம் திருமண அழைப்புதல் செய்து நான் செய்துட்டு அதுக்குரிய எம்பளப்பும் பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்டர்ஸ்லேயே நான் ஆர்டர் பண்ணிட்டேன். அந்த எம்பளப்பும் இந்த காட்டும் ரெண்டும் சேர்த்து தான் நாங்கள் எங்கள் திருமணத்துக்கு நாங்கள் செய்து நாங்கள் ஒரு ஆள் கொடுத்தா ஒரு பொருள் பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லி சொன்னால் ஓகே, அது நாங்கள் காசு மினக்கட்டு செலவழித்து செய்யலாம். அது முடிய விட்டு இந்த எம்பளப்பு எங்கே பறக்குதோ எங்கே இதுன்றதோ என்னத்துக்கு பாவிக்கணுமோன்னு சொல்லியெல்லாம் தெரி அது சொல்லலாம். ஆனால் இதில் சொல்ல ஒரு மாதிரி கிடக்கு. அதால் சரி ஏன் பிரியோசனம் இல்லாத செய்வான்னு சொல்லி போட்டு தான் இந்த அழைப்பில் செய்து நாங்கள் சரி என்றுட்டு அழைப்பில் எல்லாமே செய்துட்டோம். இதை நான் கட்டாயம் உங்களுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுறாங்களே கட்டாயம் நான் தனிப்பட்ட ரீதியாக அனுப்பிக்கொள்ளும். நீங்கள் சில என்ன தம்பி மெசேஜ் பண்ண சொல்கிறேன்னு சொல்லி நீங்கள் யோசிக்காங்க. நடைமுறை சிக்கல் இருக்குது, அதாவது கணக்கு விஷயங்கள் நாங்கள் ஒழுங்கு செய்யணும். அந்தபடியால் தயவு செய்து குருணைக்காமைக்கு இது ஒரு அழைப்பு நினைச்சு நீங்கள் கட்டாயம் வந்து கொள்ளணும் திருமணத்துக்கு. சரி, இப்போ நாங்கள் இதை எடுத்துட்டோம். இப்போ இந்த எம்பளப்பும் இந்த வெட்டிங் கார்டும் நாங்கள் செய்துட்டோம். உண்மையாக இந்த எம்பளப்பு இந்த தடிப்பு இதில் பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். இது நான் மொத்தம் உங்களுக்கு தெரியுமான்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த வெட்டிங் கார்டு தானே அது கொஞ்சம் மெல்லிசாக இருக்குது. இந்த காட்டை விட இந்த எம்பளப் மொத்தமாக இருக்குது. அப்போ பார்க்க எங்களுக்கு ஒரு அந்த அந்த என்னடா இது இப்படி இருக்கேன்னு சொல்லி நாங்கள் யோசிச்சாங்க. இந்த மட்டையில நாங்கள் தெரிவு செய்யலாம், ஆனால் நாங்களுக்கு ப்ரூஃபுக்கு அனுப்பி கூட இப்படி வரும்னு சொல்லி நாங்கள் யோசிக்கல. சரி என்றபடியால் இப்போ நாங்கள் இதை கொஞ்சம் வடிவாக இருக்கணும், வடிவாக இருக்கணும்னு சொல்லி போட்டு அலி எக்ஸ்பிரஸில் நானும் என்னுடைய மனைவியும் சேர்ந்து யோசிச்சு நாங்கள் இந்த காட்டை கொஞ்சம் நாங்கள் எங்களுடைய கிராண்டாக மாற்றணும், ஆனால் செலவும் குறைவாக இருக்கணும்னு சொல்லி யோசிச்சுட்டு என்ன செய்யலாம்னு சொல்லி யோசிச்சு நாங்கள். அப்போ பார்த்தோன்னா அலி எக்ஸ்பிரஸில் இந்த பேப்பர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயில் பேப்பர் மாதிரி கிடக்கு. இந்த கொஞ்சம் தடிப்பான பேப்பர் தான். இந்த ஒன்றே மொத்தமான பேப்பர். இந்த பேப்பரை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அலி எக்ஸ்பிரஸ் கடைசியாக கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சிட்டு ரெண்டு வகையான பேப்பர் இருக்குது. இந்த பாருங்க, ஒன்று நீல கலரில் ஒரு பூ வார மாதிரி, இந்த ஒரு பிரிண்ட் வர மாதிரி, மற்றது இந்த ரோஸ் கலரில் இந்த சேர்த்தானோ இந்த ரோஸ் கலரில் இப்படி ஒரு பூ வார மாதிரி ரெண்டு வகையான பேப்பர் நாங்கள் ஆர்டர் பண்ணாங்க. எங்களோட எத்தனை காட்டோ அதுக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணினாங்க. இது பார்த்தீங்கன்னா விலைகளும் குறைவாக இருந்துச்சு. மற்றது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் ஆகும். அதான் மெயின் ஒரு முக்கியமான பிரச்சனை. அலி எக்ஸ்பிரஸில் ஆர்டர் பண்ணிக்க கொஞ்சம் நாட்கள் கொஞ்சம் கூட எடுக்கும். இது ஆர்டர் பண்ணினாங்க. இது மட்டும் காணாது. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் ஆர்டர் பண்ணாங்க. அதாவது இந்த இதில் இந்த இந்த thank you ஸ்டிக்கர்னு சொல்லியிருக்கு பாருங்க. Thank you தேங்க்யூன்னு சொல்லி ஒவ்வொரு கலர்ஸில் இப்படி ஒரு செலோ டேப் மாதிரி இப்போ நான் உங்களை பிச்சு காட்டுறேன்னு பாருங்க. இந்த இந்த இப்படி thank you sticker இருக்குது. இதை வந்து நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு காட்டுறோம், செய்து காட்டுறோம். எங்கள் திருமண அழைப்புதல் இருக்குது தானே, இந்த காட்டை இந்த பாருங்க. ஓகே, இப்போ நாங்கள் உங்களை பிரபலம் காட்டுறேன். இந்த இதில் அதில் கோடே கீறி கிடக்கு, அதுக்கு நேராக எப்படி நாங்கள் வைப்போம் சரியா? இதை வச்சு நம்ம மடி ஒன்று மடிச்சிட்டு இதையும் இப்படி வச்சு இப்படி நாங்கள் மடிச்சுட்டு இந்த ரெண்டும் இப்படி திறவடுது தானே, இதுக்கான இந்த ஸ்டிக்கரை பாவிக்கிறது. அதாவது இந்த ஸ்டிக்கரில் நாங்கள் கொண்டு உரிச்சு இந்த உரிக்கலாம் தான். ஓகே, உரிச்சு காட்டுறேன் நான் உங்களுக்கு. ஓகே ஓகே, இந்த இந்த ஸ்டிக்கரை இப்போ நாங்கள் உரிச்ச உடனே வந்துடும். அப்படியே இப்படி வச்சுட்டு இதை கொஞ்சம் அப்படி சைட்டுக்கு தங்கி ஒன்று அடிச்சுட்டு கடைசியாக அங்கண்ட திருமண அழைப்பில் இந்த எம்ப்ளப் இருக்குது தானே, அதுக்குள்ள அப்படி வச்சோம்னு சொன்னால் அங்கட கார்ட் பார்க்க கொஞ்சம் கிராண்டாகவும் இருக்குது, வித்தியாசமாக இருக்கும். இது வரைக்கும் இப்படி யாராவது செய்திருக்கமோ தெரியல, எங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அப்போ கடைசியாக இதைத்தான் பார்த்து நாங்கள் இப்படி ஆர்டர் பண்ணி எங்கள் எங்களுக்குரிய காட்டை நாங்கள் தயாரிச்சாங்க. இதில் கடைசியாக எங்களோட கார்ட் சீப்பாகவும் கிராண்டாகவும் வந்துட்டுது. இந்தா இப்படி வரும், பார்க்க இப்படி தெரியும் உங்களுக்கு. இது முன்பக்கம் வச்சா இன்னும் வடிவாக இருக்கும். இப்படி வைக்க எங்களோட கார்ட் கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். அதை நாங்கள் அப்படியே இந்த எம்பளப்புகளை வச்சுட்டு அப்படியே ஆக்களை கொடுத்து நாங்கள் கொடுத்து முடிஞ்சது. சொந்தக்காரர் எல்லாருக்குமே கொடுத்து முடிஞ்சது. இப்போ எங்களோட உறவுகளுக்கு நாங்கள் கட்டாயம் இன்வைட் பண்ணணும், அவையிலும் அழைக்கணும் படியால் நான் உங்களுக்கும் நான் இப்போ சொல்லியிருக்கிறேன். நீங்கள் சொல்லலாம், தம்பி நீ இப்படி சொல்கிறேன்னு சொல்லி வரமாட்டோம்னு சொல்லி சொல்கிறீங்கள, கட்டாயம் பார்க்க எல்லாமே வந்து கொள்ளணும். முடிஞ்சால் வாங்க. சரி, இப்போ இந்த விஷயம் தான் செய்து நாங்கள். அதாவது இந்த கார்டெல்லாம் வேண்டியாச்சு, வேண்டி இந்த இதெல்லாம் செய்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்க்க யோசிங்க, தம்பி இப்போ இருந்தால் thank you sticker ஃபுல்லாக thank you, ஒரு வட்டம் வட்டமாக thank you என்று சொல்லி எழுதி கிடக்கு. இந்தா இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்க்க யோசிக்கணும், தம்பி இது கனவாசா இருக்குமேன்னு சொல்லி. இது கிட்டத்தட்ட அஞ்சூறு thank you sticker இருக்குது. கிட்டத்தட்ட இது இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை சிரமம் நினைக்கிறீங்க? அறுநூறுவா ஒரு செலோ டேப்பின் விலை. செலோ டேப் வந்து ஸ்டிக்கர் விலை அறுநூறுவா. அஞ்சூறு காட்டுக்கு அறு அஞ்சூறுவாயிலே எங்களோட அலுவல் முடிஞ்சுது. அஞ்சூறுவா அறுநூறுவா கிட்டத்தட்ட அந்த டாலர்ஸ் பெருமதிக்கு தேவையான விலைகள் மாறுபட்டு கொள்ளும். அப்போ இது நாங்கள் ஆர்டர் பண்ணினாங்க சரியா. இந்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் thank you, இது என்னடா எல்லாம் thanks தேங்க்ஸ்ன்னு சொல்லி இங்கிலீஷ் இருக்கான்னு சொல்லி யோசிக்காங்க. இது எல்லாமே தமிழில் இல்லை, இங்கிலீஷ்லாம் இருக்குது. நான் உண்மையிலேயே நான் இது என்னென்னு சொன்னால் காட்டுறேன் வாங்க.
இது வந்து பலகார பேக் கொடுப்போம் தானே, இந்த பலகார பேக் போட்டு கொடுக்க வேண்டிய அந்த பேக் இப்படி தந்தா இந்த எல்லாருக்குமே நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக பலகாரங்கள் கொடுப்போம் தானே, கொடுக்க இந்த பேக்கில் போட்டு தான் கொடுக்குறது. இது வந்து நாங்கள் இங்கே யோசிச்சு, அதாவது யாழ்ப்பாணத்தில் சில சில கடைகளில் கேட்டுனாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு பிரிண்டும் இல்லாமல் தனியாக பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா அப்படி ஒவ்வொரு விலைகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அந்த thank you ஒன்று எழுக்கிறது தானே, இது எழுதுறேன்னு சொன்னால் நாங்கள் அதுக்கு புரிம்பா காசு கொடுக்கணும். அதாவது இந்த பிரிண்டுக்கு புரிம்பா காசு கொடுக்கணும். நான் அலி எக்ஸ் இதுவும் அலி எக்ஸ்பிரஸ் தான். அலி எக்ஸ்பிரஸில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது கொஞ்சம் சீப்பாக இருந்துச்சு. அதாவது இதோட சேர்த்தே ஒன்றுக்கு முப்பது ரூபாயோ அது குறையத்தான் முடியுது. அப்போ பார்த்து இதே நாங்கள் வேண்டினாங்க. இப்போ சில நேரம் இந்த டாலர்ஸில் பெறுமதியிலான விலை கொஞ்சம் கூட கிடக்கும். இது நான் முதலே முன்கூட்டியே யோசித்து பிளான் பண்ணி இது வேண்டிட்டேன். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இதுக்காக கொஞ்சம் செலவுகள் குறைவாக இருந்துச்சு. அதை உங்களுக்கு சொல்கிறேன். என்ன சொன்னால் பார்க்குற நீங்களும் சில யோசிப்பீங்க, தம்பி நாங்களும் வேண்டலாம் தானே சொல்லி யோசிச்சுட்டு நீங்களும் வேண்டலாம். உங்கள் செலவுகள் குறைவாக செய்ய போறீங்கன்னு சொன்னால் இப்படி இப்படி நாலஞ்சு வெப்சைட்டில் விசாரிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மலிவாக விட்டுக் கொள்ளலாம். இது ரெண்டு கலரில் வேணாங்க. ஒன்று இந்த வெள்ளை கலர், ஒன்று வந்து இந்த இந்த பிங்க் கலர். இந்த பாருங்க, இது இது கோல்டு கலரில் வருது இந்த தேங்க்யூன்றது பிரிண்ட். அதனால் ஹெவியான நான் ஒரு ஒரு பேக் எடுத்து வந்தோடனே முதல்ல குவாலிட்டி செக் பண்ணணும். அதுக்காண்டியே இப்படியே இழுத்து பிச்சு எல்லாம் பார்த்து நான் அந்த ஒட்டுகள் எல்லாம் ஒழுங்காக நிற்குதோன்னு சொல்லி எல்லாமே ஒழுங்காக இருந்தது. நான் பார்த்து ஒரு ஒரு பேக் அநியாயம் ஆகிட்டு ரெண்டுலையும் ஒன்று ஒன்று பேக். இதை நான் இப்போ திரும்ப பிக்க விரும்பல. என்ன சொன்னால் ஏற்கனவே ரெண்டு அநியாயம் போயிட்டுது. அதால் இதை நான் திரும்ப பிக்க விரும்பல. இதுவும் பார்த்தீங்கன்னா அலி எக்ஸ்பிரஸ் தான் வேண்டினான். நீங்கள் யாராச்சும் வேண்ட போகிறீங்கன்னு சொன்னால் thank you பேக்குன்னு சொல்லி இல்லாட்டி வெட்டிங் கிஃப்ட் பேக் அடிச்சிங்கன்னு சொன்னால் இந்த பேக்கில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதை உங்களை காட்டுவோம் என்று சொல்லி போட்டு தான் நம்ம காட்டினான். சரி, இப்போ நான் வெட்டிங்குக்குரிய இது காட்டிட்டேன். வெட்டிங் கார்டு எப்படி உருவாக்கினாங்கன்னு சொல்லி காட்டிட்டேன். வெட்டிங் கார்டு எப்படி இருக்க வேண்டும் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம என் ஃபோன் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களை நான் அழைச்சி கொள்வேன். இது வந்து ஒரு பொது நிகழ்ச்சி என்று சொன்னால் பரவாயில்லை. இப்போ வாரம் நீங்கள் அங்கேயே எல்லாமே தாண்டிட்டு போயிடலாம். இது ஒரு எங்களோட குடும்பத்தின நிகழ்வு. அதாவது நீங்களும் எங்களோட குடும்பத்தில் ஒரு ஆட்கள் தான். எங்கள் குடும்ப நிகழ்வுன்றபடியால் வார உங்களை நாங்கள் சிறப்பாக கவனித்து வயிறார மனமாற உங்களை வழி அனுப்பி கொள்ளணும். அந்த வேலையை நீங்கள் வா வரப்போறீங்க சொன்னால் உங்களுக்கு ஒரு ஒழுங்குகளை நாங்கள் கட்டாயம் செய்து கொள்ளணும். அதான் நீங்கள் எத்தனை வருவீங்கன்னு சொல்லி தெரியல, வார உங்களை எல்லாருக்குமே நாங்கள் கட்டாயம் ஒழுங்குகளை செய்து கொள்ளணும். அதான் உங்களை சொல்கிறேன். அதாவது ஃபோன் நம்பர் மெசேஜ் பண்ணிங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு நான் இன்வைட் பண்ணுவேன், நீங்கள் வந்து கொள்ளலாம்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ வேறு எத்தனை பேர் காட்டு அனுப்பினா எத்தனை வரணும்னு சொல்லி கொஞ்சம் ஊகிக்கலாம். ஊகிச்சு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நான் ஒழுங்குகளை செய்து கொள்ளலாம். அதுக்கான தான் பார்த்தீங்கன்னா இப்படி சொல்கிறேன் தவிர வேறு எந்த காரணமே இல்லை, வேறு தப்பாக நினைக்காங்க. சரி, இப்போ நாங்கள் இந்த வீடியோவில் இதை உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லி யோசிச்சு நான் இப்போ காட்டியிருப்பேன். திருமண அழைப்புகள் மட்டும் தான் காட்டல. அது நான் உங்களை தனிப்பட்ட ரீதியாக ஒவ்வொரு ஆட்களையும் நீங்கள் ஆயிரம் பேர் அனுப்பினாலும் பரவாயில்ல, பத்தாயிரம் பேர்னாலும் பரவாயில்ல, எத்தனை பேர்னாலும் பரவாயில்ல, எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னால் கட்டாயம் நான் உங்களுக்குரிய அழைப்புதலை நான் கட்டாயம் அனுப்பிக்கொள்வேன். முக்கியமானது நீங்கள் வீடியோ பார்த்து மூன்று நாளைக்குள்ளே இந்த மெசேஜ் எனக்கு அனுப்பிக்கொள்ளுங்க. என்ன சொன்னால் அது அப்புறம் அனுப்பிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஒழுங்கு செய்தது ஒரு சிக்கல் என்ன சொன்னால் காலம் நெருங்கி நெருங்கி போக போக தெரிந்தானே கன பிரச்சனை வரும். அதால் பார்த்தீங்கன்னா பார்க்குற நீங்கள் மூன்று நாளைக்குள்ளே எனக்கு மெசேஜ் அனுப்பினீங்கன்னு சொன்னால் நான் அதுக்குரிய ஒழுங்குகளை செய்து கொள்வேன். சரி, ஓகே, அவ்வளோதான். நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நீங்கள் நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருங்க. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு அத்தனை உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. தொடர்ச்சியாக எங்களோட காணொலிகள் வேறு நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. மற்றது குறிப்பாக திருமண நிகழ்வு அன்றும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட காணொலிகள் வந்து கொள்ளும். அதுக்கு இன்று அவுட்ரு ஒன்றுமே இருக்காது, அப்படியே வீடியோ வேறு நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. மற்றது திருமணத்துக்கு அழைக்க நான் மட்டும் அழைக்கக்கூடாது, வீட்டு இருக்க பெரிய ஆட்களும் அழைக்கணும்.
ம் ம் திருமணத்துக்கு எல்லாரும் வாருங்கோ, கட்டாயம் எல்லாரும் வரணும், வந்து வாழ்த்துங்கள்.
அந்த வகையில் கட்டாயம் எல்லாம் வேற ம் கட்டாயம் வேணும்னு சொன்னால் பார்க்குற நீங்களும் உங்களோட குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி தானே.
ஆ
ஏன்னா எல்லாரும் நிறைய பேர் தொடர்பு கொண்டு கதைக்கிறேன், நிறைய பேர் எங்களுக்கு விஷ் பண்ணேன், அதாவது வாழ்த்துக்கள்லாம் தெரிவிச்சார். வீடியோ போட்ட போ போட்ட வீடியோக்கள் எல்லாம் அதுலேயும் நிறைய வாழ்த்துக்கள். நான் கணவருக்கு நான் ரிப்ளை பண்ண முடியல, என்ன சொன்னால் நிறைய வேலைகள் இருக்குது, அதனால நான் ரிப்ளை பண்ணல.
வாழ்த்துக்கள்.
இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன சரி, எல்லாருமே வரணும் கட்டாயம் என்ன.
ம் ம் பாய்.
சரியா, பாய். ஓகே.